தமிழக அரசின் வேளாண் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்தார் அமைச்சர் எம்.ஆர்.கே. பன்னீர்செல்வம். 12 கோடி ரூபாய் செலவில் 37 மாவட்டங்களில் இயற்கை வேளாண்மைக்கான திட்டம் செயல்படுத்தப்படும் என தமிழக அரசு அறிவிப்பு. விவசாயிகளுக்கு உதவிடும் வகையில் 1000 இடங்களில் உழவர் நல சேவை நடுவம் அமைக்க 42 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. திமுக ஆட்சியில் எத்தனை பேருக்கு அரசு வேலை? முதலமைச்சர் சொன்னது பொய்யா? தங்கம் தென்னரசு சொல்வது பொய்யா என அன்புமணி வினா. சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை பவுனுக்கு 640 ரூபாய் குறைந்து ஒரு பவுன் 65,760 ரூபாய்க்கு விற்பனை. கச்சத்தீவு புனித அந்தோணியார் தேவாலய திருவிழா கொடியேற்றத்துடன் தொடக்கம். திரளான பக்தர்கள் பங்கேற்று கூட்டு வழிபாடு. திண்டிவனத்தில் நாளை மறுநாள் பாமக வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர்கள் தலைவர்கள் கலந்தாய்வு கூட்டம். மருத்துவர் ராமதாஸ் அறிவிப்பு. பங்குனி மாத பூசைகளுக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை திறப்பு. 18ஆம் படி ஏறியவுடன் தரிசனம் செய்ய முடிவதால் பக்தர்கள் மகிழ்ச்சி. கனடாவின் புதிய பிரதமராக பதவியேற்றார் மார்க் கார்னி. ஜஸ்டின் ட்ரூடோ அதிகாரப்பூர்வமாக பதவி விலகிய நிலையில் பொறுப்பேற்பு. தமிழகத்தில் இன்றும் நாளையும் வெப்பம் இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கக்கூடும் என வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை.